நான் நான் வந்து இவங்கள மாதிரி பேச்சாளர்கள்லாம் கிடையாதுங்க. ஊர் வந்து கோபிச்செட்டிப்பாளையம். அங்கே ஒரு கிராமப்புற பள்ளியில் படித்தேன். அப்புறம் ஏதோ ஒரு குருட்டு வாக்கில் பிஇ முடித்தேன். அப்புறம் எம்டெக் படித்தேன். அப்புறம் பெங்களூரில் வேலையில் இருக்கிறேன். நிறைய எழுதுவேன். நீங்கள் ஏன் வந்து நான் பேசுகிறது நல்லா பேச மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுன்னு ரெண்டு விஷயத்தை ஒன்று புரிஞ்சுக்கலாம். எப்பவுமே ஒரு மூணு பேர் நாலு பேர் பேசுகிற இடத்துல நடுவில் யாரை சொல்லுறாங்களோ அவங்க வந்து கொஞ்சம் வீக்கான ஆளுன்னு அர்த்தம். நான் வந்து வரும்போது ஊர்லேருந்து வரும்போது நிறையா தயாரிச்சுட்டு வந்தேன். பேப்பரில் எடுத்துகிட்டு, அது எப்படின்னா பேப்பர் வந்து மறந்துட்டு வந்துட்டேன். வந்து பேனா ஒரு அஞ்சு ரூபாய்க்கு பேனா வாங்கினேன். வர்ற வழியிலே டீ கடையில் அந்த பேப்பர், அந்த சிகரெட் அட்டையை கிழிச்சு வச்சுருப்பாங்களே, அதில் நிறைய எழுதிட்டு வந்தேன். இதெல்லாம் பேசுகிறோம் அதெல்லாம் பேசுகிறோன்னு சொல்லிட்டு வந்தேன். வந்து பார்த்தோன்னே அருள் இவ நான் என்ன நினச்சிட்டுனா, சரி நாம தான் வந்து நல்லா பேசுகிறோமா நல்லா இருக்குமா அப்படின்னு நினச்சிட்டு வந்துட்டேன். சுமதி ஸ்ரீ என்ன பண்ணாங்க, நேற்று வந்து ஃபேஸ்புக்கில் முந்தா நாள் இது நான் பேசின வீடியோங்க, இது அருள் பிரகாஷ் பேசின வீடியோங்க, இது நெல்லை ஜெயந்தா பேசின வீடியோங்க அப்படின்னுலாம் பேசினாங்க பாருங்க. நான் காஸ்டியூம் முடிவு பண்ணிட்டேன், வேஷ்டி கட்டுறது அப்படின்ட்டு. ஏன்னா நாம் அப்படி நின்று பேசும்போதே நடுங்கு. அப்போ நடுங்கும் போது நீங்கள் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இவன் என்னடா ஆள் பார்த்தா பேஸ்மெண்ட் இவ்வளோ வீக்காக இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சிட்டு வேஷ்டி கட்டிட்டு வந்துட்டேன். வந்து பார்த்தா இதையும் முன்னாடி வச்சு மறைச்சிட்டாங்களா. இப்போ ஒரு சந்தோஷமா இருக்குது, இப்போ பிடிச்சி நின்று நல்லா சௌரியமாக பேசிக்கலான்ட்டு. இப்போ வந்து நான் வந்து டெய்லி எழுதுவேங்க. நான் வந்து ஒரு சாதாரண சொன்ன மாதிரி தமிழ் மீடியத்தில் படித்த பையன், அரும்பு மீசோட முளைக்கல அப்படின்னு வந்து ஐயா பேசினாரு. எனக்கு கல்யாணமாகி ஒரு குழந்தை இருக்குதுங்க. பையன் வந்து ரெண்டாவது படிக்கிறான். ஆளை பார்த்து எடை போட்ட முடியாது, இல்லை கடுகு சிரித்தால் காரம் சிரிக்காதுங்கிற மாதிரி வந்து ஆளை பார்த்து நீங்கள் எடை போட்டுறக்கூடாது. அப்போ நான் வந்து இப்போ கல்யாணமெல்லாம் ஆகி குழந்தையெல்லாம் இருக்குது. ஒரு சாதாரணமாக இருந்த ஒரு தமிழ் மொழி பள்ளியில் படித்த பையன், ஒரு எட்டாவது படிக்கும்போது ஒரு காதல். அப்போ அந்த வந்து சும்மா காதலை வந்து சும்மா சொன்னோம்னா யாரும் ஏற்றுக்க மாட்டாங்கல்ல. அப்போ வந்து அந்த காலத்தில் வந்து ஃபேஸ்புக்கு இன்டர்நெட்டெல்லாம் இல்லாத டைமில் வந்து கவிதையெல்லாம் மனப்பாடம் பண்ணது உண்டு. சித்தத்தினால் உண்ட பித்தத்தினால் கல்வித்தத்தினால் எனது ரத்தத்தினால் ஒரு கவிதை எழுதி வைத்தேன். தோழி கண்டிருந்தால் வாசித்து போடி கண்டே கால் பார்ப்பதும் உன்னை பெண் பார்ப்பதும் தள்ளி பின் பார்ப்பதும் சுட்டாலும் மறக்காது நெஞ்சு முட்டும் சொன்னதில்லை தமிழுக்கு பஞ்சம். உன்னை தண்டிப்பதால் நெஞ்சை நிண்டிப்பதால் தலையை துண்டிப்பதால் மறக்காது என் காதல் என்பேன். நீ தீயில்லை தின்ன சொல் தின்பேன். நீ எம்மென்றால் உள்ளதடி சொர்க்கம், இல்லை என்றால் இடுகாடு பக்கம். இப்படியெல்லாம் வந்து மனப்பாடம் பண்ணி ஒரு பேச்சு போட்டியில் பேசினேங்க. ஸோ அதுதான் முதல் பேச்சு. அந்த புள்ள வந்து நீ இனிமேல் இது கூட மதிக்க மாட்டேன்னு போயிட்டாப்போ, இவனை கட்டிட்டு கடைசி வரைக்கும் என்ன சமாளிக்கிறது, இப்படியே பா பேசிட்டு இருப்பானே அப்படின்னு சொல்லிட்டு அதில் பிச்சு பிச்சு தான் பாதி மண்டை போச்சுங்க. முப்பத்தி மூணு வயசுல இத்தனை பாதி மண்டை போச்சுன்னா நீங்கள் இதை இப்படியே இப்படி யோசிச்சுக்கணும். அப்போ சாதாரணமாக இளமை வந்து இப்படியே தான் எல்லா பசங்க மாதிரி இருந்துச்சு. ஒரு காலேஜ் போனால் இன்ஜினியரிங் படித்தேன், எம்டெக் படித்தேன், ஐடியில் வேலை செஞ்சேன். அப்போ நமக்கு வந்து நம்ம லைஃப் is short அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் மீறி போனால் எவ்வளோ அறுபத்தஞ்சு வயசு எழுபது வயசு வரைக்கும் இருப்போம், அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. அப்போ நம்ம வந்து நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை வந்து என்ன விதத்தில் அர்த்தம், என்ன மாதிரியான ஒரு அர்த்தம் இருக்குதுங்கிறத வந்து நம்ம சக மனிதர்கள்ட்ட இருந்து தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். காலையில் ஐயா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், நாங்கள் பெங்களூரில் ஒரு வீடு கட்டினோம்.
ஹனுமந்தான் ஒருத்தர், ஒரு வயசான ஆள், ஒரு எழுபது வயசு இருக்குங்க. வாயெல்லாம் எச்ச புண்ணு இருக்கும், வாயெல்லாம் எச்ச புண்ணு. அவருக்கு வந்து குடும்பம் குழந்தை குழந்தை குட்டி எதுவுமே கிடையாது. பில்டர் வந்து நூறுரூவா நூறுரூவா கொடுப்பாரு. அப்போ அந்த கல் மண் மணல் எல்லாம் போட்டு வச்சுருப்போம், அது மேலேயே படுத்துக்குவார். யாராவது வந்து சங்கிலியை தூக்கி கல்லி கம்பி தூக்கிட்டு போயிடுவான், மணலை தூக்கிட்டு போயிடுவான், சங்கிலியை தூக்கிட்டு போயிடுவான்ட்டு அவர் வந்து அவளோட அவரோட வேலையில் அத்தனை டெடிக்கேட்டடான ஒரு ஆள். அப்போ அவர் வந்து பில்டர் வந்து என்கிட்ட திரும்ப திரும்ப சொல்லுவார், நீங்கள் வந்து அவர்கிட்ட நூறுரூவா கூட கொடுத்துறாதீங்க, ஐம்பது ரூபா கூட கொடுத்துறாதீங்க, நீங்கள் கொடுத்தீங்கன்னா வாங்கிட்டு போய் தண்ணி போட்டு வந்துடுவார் அப்படின்னு. அப்போ நான் கட்டடம் முடிய வரைக்கும், அந்த ஒன்றரை வருஷம் கட்டடம் முடிய வரைக்கும் என் பாக்கெட்லேருந்து பத்து பைசா கூட நான் கொடுக்கவே கிடையாது. இப்போ எல்லாம் கட்டடமெல்லாம் முடிஞ்சு நல்லா வீடு கட்டி கொடுத்தாரு. கடைசி ஆரம்பத்துலேருந்து பாலக்கல் போட்டதுலேருந்து கடைசி பில்டிங் முடிக்க வரைக்கும் இருக்கிறாரு. அடுத்த நாள் வந்து வீடு புண்ணியாச்சுன கிரகப்பிரவேசம். அப்போ அவரை கூப்பிட்டு நான் ஒரு ஐநூறுரூவா கொடுத்தேன், இந்தாங்க நீங்கள் வச்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐநூறுரூவா கொடுத்தேன். வாங்கி தண்ணி அடிச்சு, அப்போ பில்டர் வந்து என்கிட்ட கண்டபடி பேசுகிறாரு, நீ எதுக்கு உங்களுக்கு ஐநூறுரூவா கொடுத்தேன், நீங்கள் பணத்தை எங்கிட்ட கொடுக்க வேண்டியதானே, அந்த ஆள் போய் தண்ணி போட்டு எங்கேயோ படுத்துட்டானா நான் எப்படி போய் தர்றது அப்படி இப்படின்ட்டு. அப்போ அடுத்த நாள் காலையில் வீடு புண்ணியாச்சுன்னா எல்லாரும் சொந்தக்காரங்களாம் வந்திருக்கிறாங்க. இவர் வந்து கதவை தட்டுறாரு, கதவை அதாவது வந்து வெளியே நின்றுட்டு இருக்கிறாருன்னு கூப்பிட்றாங்க. நான் போய் இருந்தாலும் எதுக்கோ தொந்தரவு பண்ணுறக்காக வந்துருக்கான், மறுபடியும் பணம் கேட்குறான்னு இருக்குது. நான் அப்படியே கடுப்போட போனேன். அப்போ போயிட்டு வந்து பார்த்தா கையில் ஒரு கிஃப்ட் வச்சுருந்தாருங்க. நான் கொடுத்த பணத்துக்கு எல்லாத்துக்கும் அந்த மொத்தமாக நானூற்றி சில்லற ரூபாய்க்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு மீதி இருக்கிற சில்லறையும் என் கையிலேயே கொடுத்தாரு. நான் சொன்னேன், அந்த சில்லறையாவது நீங்கள் வச்சுக்கப்பா அப்படின்னதுக்கு, அப்போ நான் கட்டடம் கட்டிட்டு இருக்கும்போது பையன் வந்து ஒரு நாள் வந்து என்ன சொன்னான்னா, அப்பா எனக்கு மசால் தோசை வேணும் அப்படின்னு கேட்டான். அப்போ அந்த காசை கொடுத்துட்டு அவர் சொன்னார், நீங்கள் பையனுக்கு மசால் தோசை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த பணத்தை எண்ணி பார்த்தா முப்பத்தெட்டு ரூபா இருந்துச்சு. அப்போ அந்த நாள் தான் வந்து அந்த புத்தகத்துக்கு டைட்டிலே வந்து மசால் தோசை முப்பத்தெட்டு ரூபாய் அப்படின்னு நான் டைட்டில் வச்சதுக்கே காரணம். ஸோ எளிய மனிதர்கள், நாம் வந்து நான் ரொம்ப கேவலமான மனுஷன் நினச்சிருப்போம், ஒரு பிச்சைக்காரன் நினச்சிருப்போம், ஒன்றும் வாழ்க்கையிலேயே வேலையே பிரயோஜனமே படாத மனுஷன் நினச்சிருப்போம். அந்த மாதிரியான மனிதர்கள் தான் வந்து நம்மளுக்கான வாழ்க்கைக்கான ஒரு விதையை போடுறாங்க. ஸோ அப்படி தான் வந்து நம்ம எழுதுறது சும்மா எழுதுறோம், டெய்லியும் படிக்கிறாங்க யாரு, அதனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நம்ம எழுத்து வந்து வேற ஏதாவது ஒரு விதத்தில் சமூகத்திற்கு பயன்பட வேண்டும் அப்படின்னு ஒன்று நினைச்ச கட்டத்தில் என்னாச்சுன்னா, ஒரு பையன் இங்கே கண்டாச்சிபுரம், விழுப்புரம் பக்கத்தில் கண்டாச்சிபுரம்னு ஒரு ஊர் இருக்குது. அவங்க அப்பா வந்து தச்சர் ஆசாரி. அந்த பையன் வந்து நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு ரோபோட் செய்வான். ரோபோட்னா நீங்கள் தட்டாம்பூச்சி சைஸில் தான் இருக்கும், ஒரு தட்டானோட ரோபோட் சைஸில் தான் இருக்கும். அதுலேயே கேமரா இருக்கும், அதுலேயே ரெக்கார்டு இருக்கும். அது பறந்துட்டு வந்து இங்கே உட்காந்துச்சுன்னா, நம்ம வீட்டுக்குள்ளே உட்காந்துச்சுன்னா நம்ம பேசுகிறத ரெக்கார்டு பண்ணிடும், பா நம்ம என்ன செய்யறங்கிறத வந்து வீடியோ எடுத்துரும். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அவன் சாதாரண குடும்பத்தில் ஒரு தச்சர் குடும்பத்திலேருந்து வந்த பையன் அந்த பையன். அந்த மாதிரி ரோபோட்டிக்ஸில் மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான இருந்த அந்த பையனை வந்து ஜப்பானில் வந்து கூப்பிட்டுருந்தாங்க ஒரு கான்ஃபரன்ஸுக்காக, நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து யாராவது ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி பாலாஜிங்கிற ஒரு பையன் இருக்கிறான், நீங்கள் அவனை வந்து ஏதாவது ஜப்பான் அனுப்புறதுக்கு காசு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டப்போ நான் என்ன நினச்சேன், சரி பிளாக், நான் டெய்லி வந்து இன்டர்நெட்டில் எழுதுவேன், பிளாக்ல எழுதுவேன், இன்டர்நெட் இணையத்தில் எழுதுறது உண்டு. ஸோ இந்த சாயந்தரம் ஏழு மணிக்கு நான் எழுதுறேன், இந்த மாதிரி இந்த ஒரு பாலாஜிங்கிற பையன் ரோபோட் செய்யக்கூடிய ஒரு பையன், அவன் வீடு வந்து இந்த மாதிரி குடிசை தான் இருக்குது, இவங்க அப்பா வந்து தச்சர், நீங்கள் இவனுக்கு ஏதாவது உதவ முடியும்னா நீங்கள் உதவுங்க அப்படின்னு சொல்லி எழுதிட்டு போயிட்டேன். காலையில் பா பார்க்குற எட்டரை மணிக்கு வந்து அவனோட அக்கௌண்ட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா வந்து யாரோ உலகத்துலேருந்து எங்கெங்கேயோ இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. அந்த பையன் அடுத்த வாரமே ஜப்பான் போனான்.
எதுக்காக சொல்ல வரோம்னா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க மக்கள் எல்லாமே வந்து ரொம்ப ஒரு பிரயோஜனம் இல்லாத மக்கள், யா எல்லாருமே சுயநலவாதிகள், எல்லாருமே வந்து அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க குடும்பம் அவங்கவுங்க இதுன்னு தான் இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். அப்படி கிடையாது. யாருக்காவது ஒரு துன்பம் வரும்போது அதை செய்யறதுக்கான ஆள்கள் இருக்கிறாங்க. இதே தான் சொன்னாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு வந்து ஆனந்த விகடனில் வந்து டாப் டென் நம்பிக்கை மனிதர்கள் விருது கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காக அந்த விருது கொடுத்தாருன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த கடலூர் சென்னையில வெள்ளம் வந்தப்போ கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா வந்து உலகத்துல இருந்த மக்கள் வந்து பணம் கொடுத்தாங்க. ஸோ அந்த பணத்தை கொண்டு போய் நான் கடலூர்லையும் சென்னையிலையும் வாங்கிட்டு ஒரு அந்த மக்களுக்கு அந்த வெள்ள நிவாரண உதவியாக செஞ்சதுக்காக அந்த டாப் டென் மனிதர்கள். நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், பத்தே நாளில் வந்து நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா மக்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாங்கன்னா, அப்போ நம்மளை சுற்றி இருக்கிற அத்தனை மனிதர்களுமே நல்ல மனிதர்கள். ஒரே ஒரு பிரச்சனை, என்ன பிரச்சனைனா நமக்கான சரியான விழிப்புணர்வு இல்லை. இன்னைக்கு காலையில வந்து இப்போ சாயந்தரம் வந்து இந்த கரகாட்டமான அந்த மாணவர்களை பார்த்தா நான் இப்போ பார்த்தா காலில் தொட்டு கும்பிடுவேன் நான். ஏன்னா நம்ம பாரம்பரியத்தை ஒவ்வொன்றா தொலைச்சிட்டு வர்றோம். பறையாட்டத்தை தொலைச்சிட்டோம், தப்பாட்டத்தை தொலைச்சிட்டோம், கரகாட்டத்தை தொலைச்சிட்டோம். நம்ம கிட்ட பாரம்பரியம் என்னென்னலாம் இருந்துச்சோ எல்லாத்தையுமே நம்ம இன்னைக்கு தொலைச்சி வந்துட்டோம். அதை மீட்டெடுத்த உயிர்ப்பித்த இந்த கல்லூரிக்கும் இந்த கல்லூரி மாணவர்களையும் இன்னைக்கு பார்த்தா நான் காலை தொட்டு கும்பிடணும்னு நினைக்கிறேன். இதை நான் வந்து மேடைக்காக பேசல, உண்மையிலேயே மனப்பூர்வமாக பேசுகிறேன். நம்ம வந்து நம்ம சித்த மருத்துவத்தை பத்தி எல்லாரும் சித்த மருத்துவம் எல்லாம் சித்த மருத்துவத்தை பத்தி ஒரு விஷயம் எனக்கு சொல்லணும். எங்க அப்பாவுக்கு வந்து ஹெப்பாடைட்டிஸ் சி வைரஸுங்க. வைரஸ்ல வந்து இந்த மஞ்சக்காமாலை வர்றதுக்கான வைரஸ் வந்து மூணு வைரஸ் இருக்குது, A B C. A virus B virus வந்து ஈஸி, உங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. சி வைரஸ் வந்துச்சுன்னா உடம்புக்குள்ள வந்துச்சுன்னா இந்த ரத்தத்து வழியாக வரும். இந்த எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு தடவை ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் பண்ணும்போது அந்த ரத்தத்தை கொடுத்தவனுக்கு வந்து ஹெப்பாடைட்டிஸ் சி வைரஸோட ரத்தத்தை கொடுத்துட்டாங்க. அது என்ன பண்ணோம்னா ஈரல்ல போய் இருந்துட்டு இதை ஈரலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கி கடிச்சு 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 ஈரலை வந்து சுருக்கிரும். அப்போ எங்களுக்கு தெரியவே இல்லை. இது ஒரு பத்து வருஷமா வந்து இப்படி ஈரல் வந்து சுருங்கிட்டே இருந்திருக்குது. போன வருஷத்துல வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு முடியாதப்ப நாங்கள் போய் செக் பண்ணுறோம். செக் பண்ணி பார்த்தா உங்கள் அப்பாவுக்கு வந்து ஹெப்பாடைட்டிஸ் சி வைரஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அதுக்கு ஒரு மருந்து கொடுக்குறாங்க, அலோபதி மருந்து, ஆங்கில மருத்துவம். அப்போ மருந்து கொடுக்குறோம், கொடுத்துட்டு சாப்பிடுறாங்க சாப்பிட்றாங்க. மறுபடியும் ஒரு மூணு மாசத்துக்கு அப்புறம் மறுபடியும் போய் செக் பண்ணி பார்க்குறோம், அந்த ஹெப்பாடைட்டிஸ் சி வைரஸ்னால ஈரல் சுருங்கி அது வந்து கேன்சராக மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான் போச்சு, அப்பா முடிஞ்சு போற போகிறாங்க. ஸோ இன்னைக்கு என்ன பண்ணுறது, கேன்சர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத மருத்துவம் இல்லை, எங்கே போய் தேடினாலும் இந்த இருக்கிற ஒரே ஒரு மருந்து இந்த சோ இந்த மருந்து மட்டும்தான். நீங்கள் இந்த மருந்தை கொடுங்க, மாத்திரை கொடுங்கன்னாங்க. ஒரு மாத்திரை வந்து மாதத்துக்கு வந்து நாற்பத்தி ஆறாயிரம் ரூபா அந்த மாத்திரை. நீங்கள் அது அந்த மாத்திரை வந்து நீங்கள் மாதம் நாற்பத்தாறாயிரம் ரூபா நீங்கள் கண்டினியூஸாக லைஃப் லாங் கொடுத்துட்டே இருக்கணும், இருந்தால் சா காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பெங்களூர்ல இருந்தாங்க. நானும் எங்கள் அப்பாவெல்லாம் இருக்கிறோம். ஒரு நாள் குளிர் பயங்கரமாக வயிறு வீங்கிருச்சு, கால் ரெண்டு உப்பிருச்சு. எனக்கு பெங்களூர்ல எந்த ஆஸ்பத்திரி பார்க்குறவன்னு தெரியல. தூக்கி அப்பாவை வண்டி வண்டியில் உட்கார வச்சுட்டு நானும் அப்பா தம்பி மூணு பேரும் வந்து வேகமாக வர்றோம் கோயம்புத்தூர். நாலரை மணி நேரம், கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டர் வந்து நாலு மணி நேரத்தில் நான் வண்டி ஓட்டிட்டு வந்தேன். நான் தான் வண்டி ஓட்டிட்டு வந்தேன். கோயம்புத்தூர் கூட்டிகிட்டு போய் அவசர சிகிச்சை பிரிவில் படுக்க வைக்கிறாங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பக்கத்தில் ஒரு டாக்டர் வந்து பார்க்கல. இத்தனைக்கும் வந்து உலக பிரசித்தி பெற்ற ஆஸ்பத்திரி அது. காலையிலேருந்து மத்தியானம் மூணு மணிக்கு ஒரு டாக்டர் வர்றாரு. வந்து பார்த்துட்டு உங்கள் அப்பா வந்து நீ ஒரு ரெண்டு நாளைக்கு தான் இருப்பாரு, நீங்கள் வீட்டுக்கு தூக்கிட்டு போய் படுக்க வச்சிருங்க, வேற எந்த மருத்துவமும் செய்யாத அப்படின்னா உடஞ்சி போச்சு, சுக்குநூறாக போயிடுச்சு. ஏன்னா நாங்கள் வந்து ஒரு சாதம், எங்கள் அப்பா இருபது ரூபா கடன் வாங்கினது எனக்கு தெரியும்.
பையனை படிக்க வைக்கிறதுக்காக இருபது ரூபா கடன் வாங்கினது தெரியும். ஒரு நான் பிஇ படிக்கும்போது கம்ப்யூட்டர் வேணுங்கிறக்காக அப்போ கம்ப்யூட்டர் ஐம்பதாயிரம் ரூபா. அப்போ கம்ப்யூட்டர் வாங்குறதுக்காக வந்து எங்கள் அப்பா வந்து கடன் வாங்கி லோன் வாங்கி மாதம் ஏழு தொள்ளாயிரத்தி சில்லற ரூபா டியூ கட்டுனது எனக்கு தெரியும். ஸோ இன்னைக்கு நான் வந்து இந்த இடத்துல இருக்கிறதுக்கான அத்தனை காரணம் வந்து நம்மளோட அம்மா அப்பாவாக தான் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் எங்கள் அப்பா எப்படி வந்து கொண்டு போய் வீட்டில் போட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க, கொண்டு போய் படுக்க வச்சிட்டோம். அப்போ வந்து ஒரு சித்த டாக்டர், ஒரு சித்த மருத்துவர் சொல்கிறாரு, எல்லாமே முடிஞ்சு போச்சு இல்லை, வேற எந்த மருத்துவமும் இல்லைல்ல, நான் ஒரு மருந்து கொடுக்குறேன், நீங்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் முடிஞ்சதுன்னா பாருங்க, இல்லைன்னா விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்கு மருந்து கொடுத்தோம். கிட்டத்தட்ட எட்டு மாதம் வந்து எங்கள் அப்பா நடமாட்டமாக இருந்தார். எந்திரிச்சு தெளிவாக நடந்துட்டு இருந்தார். இப்போ எல்லாம் எல்லாரும் மாதிரியே தான் வாழ்க்கையில் இருந்தார். திடீர்னு ஒரு தடவை வந்து லோ ப்ரெஷர் ஆகி கீழே விழுந்து போன மாதம் செத்துட்டார். அதுக்காக தான் அந்த மொட்டை அடிச்சது. ஃபர்ஸ்ட் வந்து ஜோக்காக சொன்னேன். அது அப்போ நான் வந்து இந்த கூட்டத்துக்கே வரமாட்டேன் அப்படின்னு தான் நினைச்சேன் நான். சரி, எத்தனை நாளைக்கு தான் வந்து அதையே நினைச்சு உட்காந்து அழுதுட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் எந்திரிச்சு வந்தது. ஸோ எதுக்காக சொல்ல வரேன்னா, ஒரு சித்த மருத்துவத்தினால ஒரு ஒரு அலோபதினால கைவிடப்பட்ட மருத்துவம் ஒன்றா ரெண்டே நாள்ல ஒன்றா நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் உங்க அப்பா செத்துருவார்னு சொல்லக்கூடிய மருத்துவர்கள், அமெரிக்காவில் படித்த மருத்துவர்கள், ஜெர்மனியில் படித்த மருத்துவர்களால் முடியாதது ஒரு வேஷ்டி கட்டிட்டு ஒரு கந்தலாடையோட வந்து ஒரு சித்த மருத்துவம் ஒரு எட்டு மாசம் எடுத்து நடவடிக்கை வைக்கிறான்னா நம்ம கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்குதுன்னு தானே அர்த்தம். நான் சித்த மருத்துவத்தை தூக்கி பிடிக்கிறதுக்காகவோ இல்லை ஆயுர்வேதிக்கத்தை பெருமையாக சொல்றக்கோ அலோபதியை குறை சொல்வதற்காகவோ சொல்லவில்லை. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குணம்னு சொல்லிட்டு போயிருந்தான் நம்ம தமிழ் தாத்தா திருவள்ளுவர். நம்ம எல்லாத்துக்கிட்டையுமே வந்து எல்லா விஷயத்துலையுமே சில பாசிட்டிவும் இருக்குது, சில நெகட்டிவும் இருக்குது. நாம் என்ன நினைக்கிறோம்னா, குருட்டாம்போக்கில் இதுதான் பிஏ பிளஸ் டூ முடிச்சோமா இன்ஜினியரிங் சேர்த்து, காலேஜ் முடிச்சோமா அமெரிக்கா போறதுக்கு வெளியே பாரு. ஸோ எல்லாமே வந்து நம்ம குருட்டுத்தனமா குருட்டுத்தனமா நினைச்சு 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 தான் வந்து நம்ம வாழ்க்கையில எல் எல்லாருமே நல்ல மனிதர்கள். நம்ம எல்லாத்துக்கிட்டையுமே வந்து இன்னைக்கு இன்னைக்கு நேற்று பார்த்தோமே இந்த ஜல்லிக்கட்டுல அத்தனை பேரும் தமிழர்களோட திரண்டு நம்மளே ஆறு கோடி மக்கள் ஒன்னா நின்ன ஒரு விஷயம் இது ஜல்லிக்கட்டு. நம்ம சுரணையற்ற மனிதர்கள், தன்மானமற்ற மனிதர்கள், அறிவில்லாத மனிதர்கள், நம்ம காலங்காலமா பேசிட்டு இருந்த மனிதர்கள் அத்தனை பேர் ஒன்னா நின்ன ஒரு விஷயம் ஜல்லிக்கட்டு நடந்துச்சு இல்லையா? ஸோ அத்தனை நம்ம அத்தனை பேர்த்துக்கிட்டே அறிவு இருக்குது. ஆனா ஒரே ஒரு விஷயத்துல விழிப்புணர்வுங்கிற ஒரு விஷயம் இல்லை. ஸோ நம்ம காலங்காலமாக பாரம்பரியத்தை தொலைச்சிட்டோம், நம்மளுடைய சித்த மருத்துவத்தை தொலைச்சிட்டோம், நம்மளுடைய கலைகளை தொலைத்து விட்டோம். இன்னைக்கு எத்தனை பக்கம் தெருக்கூத்தாடுறாங்க, எத்தனை பக்கம் கரகாட்டம் ஆடுறாங்க, எத்தனை பக்கம் பறையாட்டம் ஆடுறாங்க, எத்தனை பக்கம் தம்ப தப்பாட்டம் ஆடுறாங்க, எல்லாத்தையுமே தொலைச்சிட்டோம். இன்னைக்கு இப்போ கடைசியா இருக்கிற இயற்கையும் தொலைச்சிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த இயற்கையை தொலைக்கிறத பற்றி தான் வந்து நம்ம கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இன்னைக்கு பேச. ஏன் இயற்கையை தொலைக்கிறதுக்காக பேசுறோம்னா, இது எதுக்காக பண்ணணும்னா, ஒரு எங்கள் ஊரில் ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஒரு ரோடுங்க. அந்த நூற்றி ஐம்பது கிலோமீட்டர்ல ரெண்டு பக்கம் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் மரம் இருக்குது. எட்டாயிரம் மரத்தையும் வெட்ட போறாங்க. அது அப்போ எட்டாயிரம் மரத்தை வெட்டுறதுக்கான விளைவுகளை பத்தி நம்ம எந்த அரசு அதிகாரிகிட்டையும் பேச முடிய மாட்டேங்குது, எந்த மக்கள்கிட்டையும் பேச முடிய மாட்டேங்குது. நாம நினைச்சிட்டு இருக்கிறோம் இது எல்லாமே வளர்ச்சி. வளர்ச்சிக்கும் வீக்கத்துக்கும் ரெண்டு வித்தியாசம் இருக்குது, பெரிய வித்தியாசம்.
ஒரு வளர்ச்சி என்பது இந்த சமூகத்தில் இருக்கிற அத்தனை மனிதர்களுக்கும் பலன்களை வந்து சமமா பிரிஞ்சு போனா அது வந்து வளர்ச்சி. எவனோ ஒருத்த மட்டும் எங்கேயோ வந்து வ- வயிறு வளர்த்தானா அதுக்கு பேர் வீக்கம். நாம இன்னைக்கு நம்மள நினை நம்பிட்டு இருக்கிற கம்ப்யூட்டர், கார்பரேட் உலகம், கல்வி, அறிவியல் அத்தனையுமே வந்து வீக்கம். எவனோ ஒருத்தன் எங்கேயோ ஒருத்தன் நம்ம தலைமையில வேறி முன்னு முதிச்சு சம்பாரிச்சிட்டு இருக்கிறானே ஒழிய எங்கேயுமே நம்ம வ- நம்ம சொல்லிக்கிற வளர்ச்சிங்கிறது வந்து வளர்ச்சியே கிடையாது. அதைத்தான் வந்து நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு சூழலில் இருக்கிறோம். அந்த ஒரு கட்டாயத்தில், அந்த ஒரு தருணத்தில் இருக்கிறோங்கிறத வந்து நான் இன்னைக்கு பேச பேசுறதுக்காக வந்திருக்கிறேன். ஸோ இந்த உலகம் வந்து, இந்த பூமி வந்து நானூற்றம்பது கோடி வருஷம் ஆச்சு. Four point five three billion இயர்ஸுக்கு முன்னாடி அந்த பிக் பேங் நடக்குது. இந்த உலகம் வந்து பிரபஞ்சம் வெடிக்குது. அதுல இருந்து சூரியன், சந்திரன் இந்த மாதிரி கிரகங்கள்லாம் வந்து சுத்தறக்க ஆரம்பிக்குது. இது எப்ப நடக்குதுன்னா நானூத்தி ஐம்பது கோடி வருஷத்துக்கு முன்னாடி. இதுல வந்து அமீபா உருவாகுது, விலங்குகள் உருவாகுது, உயிரினங்கள் உருவாகுது. கடைசியில ஒரு மனிதன் உருவாகிறான். மனிதன் உருவாகிறது வந்து அறுபது லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி. நானூத்தி ஐம்பது கோடியில இருந்து அறு வெறும் அறுபது லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி மனிதன் உருவாகிறான். அந்த மனிதன் வந்து மு- எடுத்த உடனே இன்னைக்கு இருக்கிற மனிதனோட தோற்றம் கிடையாது. அவன் கிட்டத்தட்ட குரங்கோட வடிவத்துல இருக்கிறான். அவன் கொஞ்சம் கொஞ்சமா இப்படி குமிஞ்சிட்டு இருக்கிற மனிதன் கொஞ்சம் நிமிர்ந்து நடக்கிறான், நல்லா தெளிவா நடக்கிறான். நம்மள மாதிரி கிட்டத்தட்ட நடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் இப்படி இன்னைக்கு இருக்கிற மனித உருவம் உருவாயிருக்குது. இப்படி உருவாயிட்டு இருந்த மனிதன் நாகரிக மனிதராகிறது. நம்ம சிந்து சமவெளி நாகரிகம் படிக்கிறோம், ஹரப்பா நாகரிகம்னு படிக்கிறோம், எகிப்திய நாகரிகம்னு படிக்கிறோம். இந்த நாகரிகம் உருவாகிறதுக்கு ஆ- வெறும் ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த மனிதனோட நாகரிகம் உருவாச்சு. ஸோ ஆறாயிரம் வருஷத்துல வளர்ந்து வளர்ந்து வளர்ந்த மனிதன் ஆயிரத்தி எட்நூறு கிபி ஆயிரத்தி எட்நூறு இன்னைக்கு இருந்து நூத்தி எழுபது வருஷம் இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து இந்த தொழில்மயமாக்குது. இண்டஸ்ட்ரி வருது, சக்கரம் கண்டுபிடிக்கிறான், இண்டஸ்ட்ரி ஆகுது, தொழிற்சாலைகள் கட்டுறான். இப்படி எல்லாம் உருவாயிட்டு இருந்த ஒரு இதெல்லாமே வந்து நூத்தம்பது வருஷம். உலகமயம்னு நாம இன்னைக்கு பேசுறோம்ல, இந்த உலகமயமாக்குறதுக்கு வெறும் இருபத்தஞ்சு வருஷம் தான். நீங்க இங்க இருக்கிற பெரியவங்க அத்தனை பேர்த்துக்கும் தெரியும், கிணத்துல தண்ணி அள்ளி குடிச்சிருப்பீங்க. நம்ம கிணத்துல, நம்ம ஊர்ல கிணத்துல வந்து இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அள்ளி குடிச்சிருப்பீங்க. இன்னைக்கு எத்தனை கிணறு வந்து தண்ணி இருக்குது? ஆறு குளம் கொட்டை எல்லாமே வத்தி போச்சு. ஐயா சொல்லிட்டு இருந்தாரு, அத்தனை பக்கம் மணல் எடுக்கிறோம், மரத்தை வெட்டுறோம், மண்ணை மலடாக்குறோம். இன்னைக்கு எத்தனை ஆறு வந்து தண்ணி ஓடுது? எந்த ஆறுலயுமே தண்ணி கிடையாது. நாம இன்னைக்கு அரசாங்கத்தை ப- நாம எல்லாத்தையுமே தான் பேச வேண்டியது இருக்குது. கர்நாடகாக்காரன் தண்ணி கொடுக்கல, தண்ணி கொடுக்கலன்னா, போன தடவை சென்னையில வெள்ளம் வந்தப்ப, தமிழ்நாட்டுல வெள்ளம் வந்தப்ப ஒரே நாள்ல ஆறு டிஎம்சி தண்ணி வந்து காவிரி ஆத்துல இருந்து போய் கடல்ல போய் கலந்துச்சு. இன்னைக்கு நம்ம அரசாங்கம் என்னத்தை கட்டி வச்சிருக்குது? காமராஜர் காலத்துக்கு அப்புறம் ஒரு செங்கல்ல எடுத்து நீர்நிலைகளுக்காக கட்டல நாம. ஆமாவா இல்லையா? நாற்பத்தஞ்சு வருஷமா வெறும் வாய் பேச்சினாலேயே மட்டும் அரசாங்கங்கள் நடந்து வந்திருக்கிறத. அந்த கால அப்படி இருக்கிற போது நீங்க ஆறு டிஎம்சி தண்ணியை ஒரே நாள்ல கொண்டு போய் காவிரி ஆத்துல இருந்து கொண்டு கடல்ல விட்டுட்டு இன்னைக்கு காவிரி கர்நாடகாக்காரன் தண்ணி கொடுக்கலன்னா அதை எப்படி தண்ணி கொடுப்பான்? கொடுத்த தண்ணி என்னாச்சு? வானம் பொத்துட்டு ஊத்துச்சே, அந்த தண்ணி என்ன பண்ணணும் நாம?
இன்னைக்கு கர்நாடகாவில் ஒரு வாய்க்கால் ஒரு ஆறு போச்சுன்னா அந்த ஆறுல இருக்கிற தண்ணியை பூரா வந்து அவன் அவன் பிரான்ச் போட்டு நான் போயிட்டு பார்த்துட்டு வந்தேன். அந்த காவிரி உருவாகிற இடத்துல இருந்து தமிழ்நாட்டுக்குள்ள ஒகேனக்கல்குள்ள வந்து ஜாயின் ஆகிற இடத்துக்கு எல்லா பக்கம் வாய்க்காலில் தண்ணி விடுறான். அந்த வாய்க்கால் வந்து பிரியுது, கிளைகளா பிரிஞ்சு அங்கங்க குளம் குட்டை கட்டி வச்சிருக்கிறான். எல்லா தண்ணி மிச்சமே இல்லை அவனுக்கு. இருக்கிற தண்ணி பூரா வந்து எங்கேயோ கொண்டு போய் கொண்டு போய் தண்ணி மிச்சம் பண்ணி வைக்கிறான். நிலத்தடி நீர் உருவாகுது, நிலத்தடி நீர் உறிஞ்சுது. அப்ப அவன் எல்லா தண்ணியும் பயன்படுத்திட்டு மிச்ச மீதி தான் நம்மளுக்கு கொடுக்குறான். அந்த மிச்ச மீதி நாம எங்க சரியா பயன்படுத்திருக்கிறோம்? இன்னைக்கு மேட்டூர்ல போய் பார்த்தீங்கன்னா வயல்ல நெல் நெல் நட்டு விட்டு அவன் அத்தனை பேர் தண்ணி இருக்கிறது. அவன் இந்த அரசாங்கம் நாம என்ன பண்ணோம்னா, எங்கிட்ட ஒரு பொருள் இருக்குதுன்னா அந்த இது நம்ம விஜய் படத்துல சொல்ற மாதிரி தான், என் பசி ரெண்டு இட்லினா மூணாவது இட்லி வந்து அடுத்தவனுக்கு கொடுத்துடணும். ஆனா நாம இங்க என்ன பண்றோம்னா மேட்டூர் பக்கம் பார்த்தீங்கன்னா தண்ணியை ஃபுல்லா வந்து அப்படியே விடுவாங்க வயல்ல. இதே கொஞ்சம் தள்ளி வந்து பார்த்தீங்கன்னா சொட்டு நீரா விடுவாங்க. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்காரனுக்கு வந்து தண்ணி கிடையாது. ஏன்னா எங்கிட்ட தண்ணி இருக்குதுங்கிறத வந்து அத்தனை பேரும் சம எங்கிட்ட தண்ணி இருக்குது, நானும் சொட்டு நீர் போடுறேன், நீயும் சொட்டு நீர் போடு, கடைசியில் இருக்கிறவன் சொட்டு நீர் போடுன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறவன் பூராத்துக்கு தமிழுக்கு தண்ணி கிடைக்கும். ஆனால் அப்படி கிடையாது. எங்கிட்ட தண்ணியா இருக்குதுங்கிறத அவன் அதிகமாக பயன்படுத்தா இங்க இருக்கிறவன் தண்ணி பார்த்தாம சொட்டு நீர் போடுறான், அங்க இருக்கிறவன் காஞ்சிட்டு கிடக்குறான். அப்ப இதை யார் சரி செய்ய வேண்டிய வேலை? அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலை, சமூகம் செய்ய வேண்டிய வேலை, தனி மனிதன் செய்ய வேண்டிய வேலை. ஆக இப்ப பிரச்சனைகளை நம்மளுக்குள்ள வச்சுட்டு நம்ம அரசாங்கத்தை மட்டுமே குறை சொல்லிட்டு இருக்கிறது முடியாதுங்கிறதுக்காகத்தான் நம்ம கிட்ட விழிப்புணர்வு இல்லைங்க. நம்ம நம்மிடையே விழிப்புணர்வு இல்லை. நம்ம எல்லாத்தையுமே வந்து ஒரு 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 எங்கிட்ட இருக்கிறத வந்து நான் அதிகமாக பயன்படுத்திக்குவேன், அடுத்தவனுக்கு வந்து கொடுக்க மாட்டேங்கிற அந்த மனநிலை வந்து எப்போ குறையுதோ எப்போ ஒழியுதோ அப்பதான் வந்து நம்ம சமூகம் சமூகமாக இருக்கும். சமூகமாக இருந்தால் மட்டும்தான் மனிதர்கள் மனிதர்களாக இருக்க முடியும். இன்னைக்கு பா இன்னைக்கு நீங்கள் இங்கே போய் புக் ஃபேரில் பார்த்தீங்கன்னா நாடோடி இந்த நக்கீரன் சூழலியல் புத்தகங்கள் ஏகப்பட்டதுக்கு நாளை கோவை சதாசிவம் வர்றாரு, அவர்கிட்ட நீங்கள் பேசுங்க, நாளைக்கே நாளைக்கே வர்றாரு. நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க, சிட்டுக்குருவிகள் என்னாச்சுன்னு கேளுங்க, கொக்குகள் என்னாச்சு, சிட்டுக்குருவி தொலைச்சிட்டோம், கொக்கை தொலைச்சிட்டோம், வீதி வீதிக்கு இருந்த குரங்குகளை தொலைச்சிட்டோம், குரங்கு எங்கேயோ ஒரு பக்கம் மட்டும்தான் இருக்குது. நாம் இந்த மனிதன் என்ன பண்றான்னா எல்லாமே இந்த எல்லா வளங்களும் எனக்கான வளங்கள், எல்லா வளங்களும் எனக்கான வளங்கள்னு இருக்கிறத பூரா நாம தான் பயன்படுத்திக்கணும், நாம தான் பயன்படுத்திக்கணும்னு இருக்கிறான். விர்ச்சுவல் வாட்டர்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க, மறைநீர் தெரியுமா? எத்தனை பேருக்கு கேள்விப்பட்டிருக்கிறீங்க விர்ச்சுவல் வாட்டர், மறைநீர்? மறைநீர்னா இந்த ஒரு பாட்டில் தண்ணி தயாரிக்கிறதுக்கு எத்தனை பாட்டில் எத்தனை லிட்டர் தண்ணி நாம் வேஸ்ட் பண்றோம்? நீங்க வீட்டில் ஆர்ஓ வாட்டர் பிளான்ட் போட்டிருப்பீங்க. ஆர்ஓ வாட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணி நீங்கள் சுத்திகரிக்கிறதுக்காக வந்து ரெண்டு லிட்டர் தண்ணி நீங்கள் வேஸ்ட் பண்ணுவீங்க. ஸோ அந்த எவ்வளவு தண்ணி நம்ம வேஸ்ட் பண்றோமோ அதுதான் வந்து மறைநீர் அப்படின்னு சொல்றது. ஒரு ஜீன்ஸ் பேண்ட் தயாரிக்கிறதுக்காக உங்களுக்கு பத்தாயிரம் லிட்டர் தண்ணி தேவை. ஒரு கார் தயாரிக்கிறதுக்காக கிட்டத்தட்ட நாலு லட்சம் லிட்டர் தண்ணி தேவை. நீங்க இன்னைக்கு வந்து ஸ்ரீபெரும்புதூர்ல அத்தனை பேர் கார் கம்பெனி வந்திருக்குது, கார் கம்பெனி வந்திருக்குன்னா நம்ம பெருமைப்படக்கூடிய விஷயம் இல்லை, வேதனைப்படக்கூடிய விஷயம். ஏன் அவன் கொண்டு வந்து கார் கம்பெனி சைனாக்காரன் அமெரிக்காக்காரன் இங்கே பயன்படுத்துறான்னா, ஒரு கார் தயாரிக்க நாலு லட்சம் லிட்டர் தண்ணி தேவை. அந்த நாலு லட்சம் லிட்டர் தண்ணி நம்ம நிலத்துல இருந்து போட் போர் போட்டு எடுக்கிறான்.
ஒரு ஜீன்ஸ் பேண்ட் தயாரிக்கிறதுக்கு பத்தாயிரம் லிட்டர் தண்ணி தேவைன்னா அந்த பத்தாயிரம் லிட்டர் தண்ணியை நம்ம நொய்யல் நதியிலிருந்தும் இந்த தாமிரபரணியிலிருந்தும் எடுக்கிறான். கொக்கோ கோலாக்காரனுக்கு ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டர் தண்ணி கொடுக்கறதுக்கு எடுத்துக்கிறதுக்கு வந்து கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுத்துருக்குது. ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டர் தண்ணி. எத்தனை ஊர்ல வந்து குடிக்கிற தண்ணி எல்லாம் வெறும் இருபத்தஞ்சு லிட்டர் குடம் தண்ணி நம்புற தண்ணி இல்லாம மக்கள் வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. அப்ப ஏன் வந்து சீனாக்காரனும் அமெரிக்காக்காரனும் நம்ம ஊர்ல வந்து தண்ணி இங்க கம்பெனிகளை ஆரம்பிக்கிறான்னா அவன் இருக்கிற ரிசோர்ஸ் அவன் அப்படியே வச்சுக்கிறான், அவன்கிட்ட இருக்கக்கூடிய வளங்களை அவன் அப்படியே வைத்துக் கொள்கிறான். அவன் அங்கே இருக்க நீரை உறிஞ்சறது இல்லை. இங்கதான் நம்ம வந்து நீரை உறிஞ்சுறோம். ஆற ஆற தொலைச்சோம், குளத்தை தொலைச்சோம், குட்டையை தொலைச்சோம், போர்வெல் போ கிணத்தை தொலைச்சோம். போர்வெல் போட்டு ஆயிரம் வண்டி இன்னைக்கு நூறு அடியில தண்ணி வந்த இடத்துல இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு அடி போனாலும் தண்ணி வர்றதில்லை, ரெண்டாயிரம் அடி போனாலும் தண்ணி வராது. இனி எதிர்கால சந்ததியிற்கு நாம் என்னத்தை கொடுத்துட்டு போறோம்? எல்லாவற்றையும் தொலைச்சிட்டோம். மரத்தை தொலைச்சாச்சு, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு சொல்றான் பாத்தீங்களா? நம்ம அந்த தீயை தவிர மீதி எல்லாத்தையும் தொலைச்சிட்டோம். மண்ணை மலடாக்கி வைத்திருக்கிறோம், நீர் வளத்தை சுத்தமா காலி பண்ணி வைத்திருக்கிறோம். நிலத்தை என்ன பண்ணினோம் நம்மளுக்கு தெரியும். காற்று என்னாச்சு? கார்பன் விளைவுகள், அந்த கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட் நம்ம ஒன்று சொல்லுவோம். கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட் யாராவது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இன்னைக்கு நம்ம இங்க பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள் வெளியிடுகின்ற கார்பன் புகையானது நம்ம வளிமண்டலத்தை சுத்தி இருக்குது. அது என்ன பண்ணும்னா சூரிய ஒளி வர்றது உள்ள வர்றதை வந்து வெளியே போறதுக்கு இல்லாம தடுக்குது. இன்னைக்கு ஆர்டிக் பெருங்கடல் வந்து சுத்தமா பனி, அண்டார்டிகாவில் துருவங்கள், துருவ பிரதேசங்கள் ரெண்டும் உருகி போச்சு. இன்னைக்கு டெய் வருஷத்துக்கு ரெண்டு ரெண்டு சென்டிமீட்டர் நில தண்ணி வந்து நம்ம நிழல் மட்டத்தை வந்து மேல் நோக்கி வந்துட்டு இருக்குது. ஒரு காலத்துல நில நிலம் பூரா காலியாக போகுது. இது எவ்வளவு சீக்கிரம் நடக்க போகுது? இருபத்தஞ்சு வருஷத்துல எத்தனையும் பண்ணியிருக்கிறோம். இன்னும் ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துல இந்த நிலமும் இந்த பூமியும் வாழ்வதற்கில்லாத ஒரு வழி இல்லாத ஒரு இடமாக மாற்றிவிட்டு தான் நம்ம அடுத்த சந்தையினருக்கு நம்ம கையளிக்க போகிறோமா? நாம் அதைத்தான் யோசிக்க வேண்டும். நாம ஒவ்வொரு பஞ்சபூதங்கள்ல நிலத்தை, நீரை, நெருப்பை, காற்றை எல்லாத்தையும் தொலைச்சிட்டோம்னா கடைசியில நெருப்பு தான் வந்து நம்ம அத்தனை பேர்த்தை அழிக்க போகுதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் ஒரு வீட்டுக்கு ஒரு மரத்தையாவது வளர்ப்போம், ஒரு இருக்கிற மரங்களை காப்பாற்றுவோம். இதையெல்லாம் நம்ம பேச வேண்டியது இருக்குது. இதையெல்லாம் தான் நம்ம தொடர்ந்து எழுத வேண்டியது இருக்கிறது. நாளைக்கு சூழ்நிலையில் சதாசிவம் வந்தா இதை பேச சொல்லுங்க, அவர் அதை தான் பேசுவார். அவருக்கு தெரியும். அவர் பவானி காற்றுலையும் மேட்டூர் மேட்டுப்பாளையம் காடுகள்லையும் சுத்தி தெரிஞ்சவர். இந்த நம்ம இயற்கையை எப்படியெல்லாம் வீணடிச்சிட்டு இருக்கிறோம், எப்படியெல்லாம் அழிச்சிட்டு இருக்கிறோங்கிறத வந்து அவர் மிக தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறார். ஸோ அத்தகைய மனிதர்கள் வந்து எல்லா தமிழ்நாடு முழுக்கவும் பரவலாக எல்லா பக்கமும் பேசினால் மட்டுமே தம் அதை ஒரு பாரதியார் ஒரு பாட்டு எழுதியிருக்கிறார்களோ, அக்கனி குஞ்சொன்று கண்டேன் அதை ஆங்கொரு காட்டில் பொந்தடை வைத்தேன் வெந்திரு தணிந்தது காடு தலல் வீரத்தில் முப்பென்றும் குஞ்சண்டு மூன்றோ தத்தரிகிட தத்தரிகிட தத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அக்னி குஞ்சானது தமிழ்நாடு முழுவதும் பரவ வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் பரவினால் பத்தாது, இந்தியா முழுவதும் பரவ வேண்டும். இந்தியா முழுவதும் பரவினால் பத்தாது, உலகம் முழுவதும் பரவ வேண்டும். அமெரிக்காக்காரன் திருந்த வேண்டும், சீனாக்காரன் திருந்த வேண்டும். இந்திய நாடு வளர்ச்சி வளர்ச்சி என்று வீக்கத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்ற இந்த முதலாளிகள் மாற வேண்டும். இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் திருந்த வேண்டும். நாம் நாம் தின்று கொண்டிருப்பது இன்றைய வளத்தை மட்டுமல்ல, நாளை எதிர்கால சந்ததியினர் வாழ்வதற்கு வழி இல்லாத ஒரு சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை ஆள்கிறவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நம் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த தேசம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இன்றைய வரைக்கும் என்ன பெரியவர்கள் எதையெல்லாம் கொடுத்து விட்டு சென்றார்களோ அதில் குறைந்தது ஐம்பது சதவீதத்தையாவது நம்முடைய அடுத்த சந்ததியினர் கொடுத்துவிட்டு செல்வோம். முந்தைய தலைமுறைகள் குறையாத வளங்களை கொடுத்து கொண்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க. பச்சையை கொடுத்தாங்க, நீரை கொடுத்தாங்க, நிலத்தை கொடுத்தாங்க. இன்னைக்கு அத்தனையும் மலடாக்கி வைத்திருக்கிறோம். குறைஞ்சபட்சம் ஐம்பது சதவீதத்தை நாம் அடுத்த சதவீதத்தை கொடுப்போம். வெறும் மாஸ்கணிந்த சமூகமாக நம்முடைய காற்றை, இந்த காற்றை சுவாசிக்க முடியாது, இந்த காற்றிலே மாசு நிறைந்திருக்கிறது, இந்த காற்றிலே நச்சு நிறைந்திருக்கிறது என்று சம் முகமூடி அணிய வைக்கின்ற சமூகத்தை நாம் உருவாக்க வேண்டாம். இன்றைக்கு ஈரோடு மாவட்டத்திலும் கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் பார்த்த பக்கமெல்லாம் கேன்சர். நீங்க எத்தனை மருத்துவமனைகள்ல வந்து கேன்சருக்குன்னு தனி மருத்துவமனை உருவாகிட்டு தனியாக இது உருவாகிருக்குது. கேன்சர் எதனால வருதுன்னு யாருக்குமே தெரியாது. கேன்சர் எதனால வருது? நீங்க இன்னைக்கு வந்து முதல்ல வந்து கேன்சருங்கிறது வந்து சினிமாவில தான் கேன்சர். டப்புன்னு ஐயோ கேன்சரா அப்படி செத்து போயிடுவா, ஹீரோயின் செத்து போயிடுவா, ஹீரோ செத்துருவா. இன்னைக்கு பத்து வீட்டுல குறைஞ்சது நாலு வீட்டுல கேன்சர் இருக்குது. தெரிஞ்சோ தெரியாமல ரத்தத்துல கேன்சர், எலும்புல கேன்சர், கர்ப்பப்பையில கேன்சர், மார்புல கேன்சர், கழுத்துல கேன்சர், தொண்டையில கேன்சர், மூக்குல கேன்சர். கேன்சர் வராத பகுதியே கிடையாது. இன்னைக்கு நான் நிசப்தம் ட்ரஸ்ட்னு வச்சு நடத்திட்டு இருக்கிற பணம் கேட்கறவங்கள பாதி பேர் வந்து கேன்சர் நோயாளிகள். குழந்தைக்கு கேன்சர், குழந்தைக்கு கேன்சர், குழந்தைக்கு வந்து ரத்த சிவப்பணுவே உருவாகிறது இல்லைன்ட்டு வர்றாங்க. ஏன் ரத்த சிவப்பணு வர்றது இல்லைன்னா மரபணுக்கள் குறையெல்லாம் காரணம் கிடையாது. என்ன பிரச்சனைன்னு யாருக்குமே தெரியாது. அந்த ஒரு ஆப்ரேஷன் பண்றதுக்கு முப்பது லட்சம் ரூபாய் தேவை. தொழிலாளிகளும் கூலி தொழிலாளிகளும் முப்பது லட்சம் ரூபாய்க்கு எங்க போவாங்க? நீங்க ஒண்ணும் கிடையாது. உங்க உட எலும்புல இருக்கிற அந்த எலும்பு மஜ்ஜையில தான் வந்து நம்ம ரத்த செல்லு ரத்த சிவப்பணு உருவாகுது. அந்த எலும்பு மஜ்ஜை நம்ம நல்லா இருக்கிறவங்களோட எலும்பு மஜ்ஜை எடுத்து அந்த கேன்சர் வந்து அந்த குழந்தைக்கான எலும்பு மஜ்ஜையில வைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட முப்பது லட்சம் ரூபாய் அப்பல்லோவிலையும் சிஎம்சிலையும் உருவா கேட்கறாங்க பணம். இதெல்லாமே வந்து நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத விஷயங்களா இருக்குது. நாம எதுமோ என்னமோ நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆமா அவனுக்கு நோய் வந்துச்சு, ஆமா அவனுக்கு பிரச்சனை வந்துச்சு. எனக்கு ஒவ்வொரு நாளும் பயமா இருக்கும், எப்ப வந்து எந்த எந்த நோய் வந்து இருக்கு. இந்த இந்த மக்களிடையே இந்த இந்த எளிய மக்கள், அதாவது கேன்சருக்காக வர்றவங்க, உடம்பு சரியில்லாம வர்றவங்க, இதெல்லாம் பார்த்து பார்த்து எனக்கே வந்து ஒரு மனசு மரத்து போயிருமானு ஒன்று பயமா இருக்குது. இந்த உலகத்துல எத்தனை நோய்கள் இருக்குது. இந்த பெரும்பாலான தொண்ணூறு சதவீத நோய்கள் உறுதியாக சொல்லலாம், அடித்து வைத்து எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், தொண்ணூறு சதவீத நோய்கள் சூழலியல் காரணமாகத்தான் உருவாகுது. நீங்க யோசிச்சு பாருங்க, எத்தனை நோய்கள் வந்து சூழலியல் காரணமாகவும் நம்ம வாழ்க்கை முறையினாலும் நம்ம உணவு பழக்க வழக்கங்களினாலும் உருவாகுதுன்னு நம்ம யோசிச்சு பாருங்க. ஸோ நம்ம எல்லாத்தையுமே வந்து நம்ம நம்ம வந்து பேசிட்டும் எழுதிட்டும் போனால் மட்டும் பத்தாது. நான் அதை தான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், நம்ம பேசுறது கிடையாது, நம்ம வாழ்க்கை முறையே மாற்ற வேண்டும். நம்ம பலராமையான்னு ஒரு சித்த மருத்துவ புக்கு ஒன்று இருக்கு, உங்களுக்கு அது கிடைக்குதா என்னன்னு தெரியல. பலராமையான்னு ஒரு சித்த மருத்துவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுல வந்து ஹைகோர்ட் ஜட்ஜா இருந்தவர். அவரோட புத்தகம் எழுதியிருக்கிற சித்த மருத்துவ திரட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்கு கிடைச்சுன்னா நீங்க வாங்கிக்கிங்க. ஒரே ஒரு பத்தே பத்து பக்கம் தான் அதுல இருக்கும். வாழ்க்கை முறையில நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பதினோரு மணில இருந்து மூணு மணி வரைக்கும் நீங்க தயவு செஞ்சு தூங்கிடணும். பதினோரு மணிக்கு தான் வந்து இந்த நம்ம உடம்பு வயிற்றுல வந்து என்சைம்ஸ் எல்லாம் சுரக்குது, அது ஜீரண என்சைம்ஸ். ஸோ பதினோரு மணிலேருந்து காலையில் அதிகாலை மூணு மணி வரைக்கும் எந்த காரணத்தை கொண்டு கண் முழிக்க கூடாது. ஸோ அந்த பதினோரு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் தூங்கிட்டோம்னாவே பாதி பிரச்சனையை தீர்த்துடலாம். கா நைட்டு தூங்கும்போது ஒரு செப்பு பாத்திரத்துல தண்ணி வச்சுட்டு காலையில் எந்திரிச்சோன்னா குடிச்சிருங்க அதை. அந்த தண்ணி அந்த அந்த செப்பு பாத்திரத்துல அந்த தண்ணி வந்து நம்ம உடம்புக்குள்ள போச்சுனாவே பாதி பிரச்சனைகளை குறைச்சிரும். காலையில எந்திரிச்சு நாலு மணிக்கு எந்திரிச்சு ஒரு உலாத்தல், யாருமே ஜாக்கிங் போக வேண்டாம். முட்டு வலி வருது, கால் வலி வருதுன்னா என்னன்னு நம்ம கிட்ட கால்சியம் பிரச்சனை.
நீங்கள் ஜாக்கிங் போக வேண்டாம், ஓட வேண்டாம், காலையில் எந்திரிச்சு ஒரு உலாத்தல். இதை இதை நான் சொல்லலை, இவன் முப்பத்தஞ்சு வயசு இவனுக்கு என்ன தெரியும்ட்டு. நீங்கள் பலராமையா புத்தகத்தை நம்பி பாக்கலாம். பலராமையா புத்தகத்தை நீங்கள் கிடைச்சதுன்னா பாருங்க, அது எந்த பதிப்பகம்னு எனக்கு தெரியல. ஸோ ஒரு உலாத்தல் காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு ஒரு உலாத்தல் போயிட்டு வந்தால் போதும். நீங்கள் எதுவுமே வந்து வெறித்தனமாகலாம் எதுவும் செய்ய வேண்டியது கிடையாது. சாப்பாட்டு பழக்க வழக்கங்களை வந்து நம்ம நிறைய மாற்ற வேண்டியது இருக்குது. நம்ம எண்ணெய் பலகாரத்தை குறைக்க வேண்டியது இருக்குது. நீங்கள் அதிகமாக எதெல்லாம் வேக வச்சது சாப்பிட்றோமோ அதெல்லாம் வந்து நம்ம உடம்புக்கு நல்லது. ஸோ அந்த மாதிரியான உணவு பழக்க வழக்கங்கள், ஸோ இந்த உணவு பழக்கங்கள், வாழ்க்கை முறைகள், நம்முடைய பாரம்பரியம், இதை எல்லாத்தையுமே நம்ம ஃபாலோ பண்ணாவே வாழ்க்கையில பாதி பிரச்சனைகள் நம்ம தீர்த்திட முடியும். ஆனால் இதை தீ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறதுக்கு வழி இல்லாமல் தான் இன்னைக்கு வளர்ச்சிங்கிற பேரில் அவசரமாக ஐயா பேசினார், அருள் பிரகாஷ் பேசும்போது சொன்னார், காலையில் எந்திரிச்சோன்னா ஓடுறோம், வெறித்தனமாக ஓடுறோம், காலையிலேருந்து இருபத்தி நாலு மணி நேரம் பத்த மாட்டேங்குது. காலையில் ஓட ஆரம்பிச்சோன்னா சாயந்தரம் வரைக்கும் ஓடுறோம், சனிக்கிழமை ஓடுறோம், ஞாயிற்றுக்கிழமை ஓடுறோம், எப்படா ஓய்வு? ஓய்வே கிடையாது. அப்போ என்னடா வாழ்க்கையில சம்பாதிக்க போறோம்? வெறும் பணத்தை மட்டும் தான் சம்பாதிக்க போறோம். பணத்தையே கடைசியில் திங்க போறோம். ஆமா, வெறும் பணத்தை தான் திங்க போறோம். அந்த ஒரு ஒரு ரூபா ஒட்ட காசை ஒட்டுறதுக்காக தான் நம்ம வாழ்க்கையில இருபத்தி நாலு மணி நேரமும் அறுபது வயசு வரைக்கும் தொடர்ச்சியா ஓடிட்டே இருக்கிறோம். ஒரு மூணு வயசு குழந்தைக்கு சாப்பாட்டை துணிக்க வச்சு ஓட ஆரம்பிச்சோம்னா அது கடைசி சாகிறதுக்கு தான் வந்து விடுறோமா இல்லையா, இடையில வந்து நிக்காம ஓட விடுறோம். வாழ்க்கையில் ஓடி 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 என்னத்தை சம்பாதிக்கிறோம்? எவனோ ஒருவன் சம்பாதிப்பதற்காக, எவனோ ஒருவன் கோடிகளில் புரள்வதற்காக, எவனோ ஒருவன் காரும் வீடும் பங்களாவும் வசதியுமாக வாழ்வதற்காக நம்முடைய வாழ்க்கையை, நம் சந்ததியினர் வாழ்க்கையை தொலைத்துக் கொண்டிருக்கிறோம். நம் சந்ததியை கீழே போட்டு மேலே ஏறி நின்று கொண்டு அவர்களை தூக்கிவிட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதை மட்டுமே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. நாம் நமக்காக வாழ வேண்டும், நம் குழந்தைகளுக்காக வாழ வேண்டும். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் நம்ம குழந்தைகளோட நம்மளால செலவிட முடியுதா என்பதை பார்த்துக்கணும். வாரத்துல ஒரு நாள் வந்து நம்ம குழந்தைகளுக்காக நம்ம ஒதுக்க முடியுதான்னு பார்க்கணும். இதெல்லாம் தான் நாம் செய்ய வேண்டியது இருக்கிறதே ஒழிய நாம் சம்பாதிப்பது மட்டுமே வந்து நம்மை காத்து விடாது. நீங்கள் கோடிக்கணக்கில் கொட்டினாலும் நோய்கள் வந்து விட்டால் யாரும் யாரும் காப்பாற்ற மாட்டாங்க. வாங்கி வாங்கி பாக்கெட்ல போடுவாங்களே தெரிய யாரும் இந்த நோயிலிருந்து நம்மளை நிவர்த்தி செய்ய விடப்படுகிறார்கள். நோய்களிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் இயற்கையை காக்க வேண்டும், நம் வாழ்க்கை முறையை மாற்ற வேண்டும். நம் சந்ததியினர் நம்மை விட நம்ம தாத்தாக்கள் நல்லா இருந்தாங்களே, நம்ம தாத்தா காலத்துல இத்தனை நோய் கிடையாது. Hepatitis A, B, C virus, M R virus, அந்த வைரஸ், இந்த வைரஸ், கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது வைரஸ் கண்டுபிடிச்சு வச்சிருக்கானுங்க. நம்ம தாத்தா காலத்துல எல்லாரும் நல்லா தானே இருந்தாங்க. காலில் செருப்பு போட்டு போ, செருப்பு போட்டு போ, செருப்பு போடாமல் போனேன்னா நோய் வந்துடும். தாத்தா எத்தனை எத்தனை தாத்தா வந்து செருப்பு போட்டு போனாங்க, எத்தனை தாத்தா வந்து சட்டை போட்டு போனாங்க, எத்தனை தாத்தா மலையில் நனைஞ்சாங்க, மண்ணில் ஆடினாங்க, அவங்க எல்லாம் ஆரோக்கியமாக தானே இருந்தாங்க. ஏன் இன்னைக்கு இன்னைக்கு எல்லா எதுவுமே வந்து எல்லாம் நம்ம வந்து ஒரு கவசம் மாதிரி நம்ம சுத்திட்டு இருக்கிறோம். நாளைக்கு முக மூக்குக்கு மட்டும்தான் மாஸ்க் போடல, அதையும் நம்ம செய்ய போறோம். ஸோ நான் அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். நாம் இயற்கையை காக்க வேண்டும், நம் வாழ்க்கையை காக்க வேண்டும், நம் மக்களை காக்க வேண்டும் என்றால் நம் பச்சையை காக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.